ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். நல்லெண்ணெய் சேர்த்து இப்போ இன்றைக்கி நம்ம மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். கறி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம பட்டை, லவங்கம், கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிடலாம். அப்படியே கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை பழம் மட்டும் தக்காளி சேர்த்துக்கலாம். இது நல்லா வணங்கட்டும். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம வேக வைக்கிறதுக்கு தான் கொஞ்சமாக சேர்த்தா போதும். கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து 1/2 கிலோ மட்டன் எடுத்துருக்கோம். அதை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் சால்ட்டு போட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம குக்கர் போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு விசில் 2 விசில் வரட்டும். மூடி தலை போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். அதே போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சோம்பு, சின்ன வெங்காயம், சால்ட்டு லைட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடும். வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். மசாலாலாம் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு பொடி, மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம். கொத்தமல்லி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து வேக வச்ச கறி அதோட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தண்ணியையும் நம்ம சேர்த்துக்கிடலாம். தேங்காய் வேணுங்கிறவங்க ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஊற்ற மாட்டேன். அவ்வளோதான் நம்ம குழம்பு. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்சப்போ கொஞ்சம் சால்ட்டு போட்டோம், வணக்கிறப்பையும் போட்டோம். லைட்டாக போட்டால் போதும், பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் நல்லா வேகட்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழைலாம் சேர்த்துக்கலாம். எனக்கு இப்படி தான் செய்ய தெரியும், செஞ்சுட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.